உன்னுடைய டிவி ஸ்கிரீன் உடைஞ்சு போற மாதிரி என்னாச்சு? இது நீ ஆன்லைன்ல வாங்கின டிவி தானே?
பணமும் போச்சு, நஷ்டமாயிடுச்சு.
நீ முதலில் விற்பனையாளர் மீது இது தொடர்பாக புகார் கொடு.
புகார் பண்ணா என்ன ஆகும்பா? நஷ்டம் தான் ஆகிடுச்சே.
48 மணி நேரத்துல நீ கொடுக்கும் புகாருக்கு பதில் அளிக்கணும். மேலும் ஒரு மாதத்துக்குள்ள உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணப்படணும். புதிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 படி ecommerce வணிகர்கள் திருப்பி அளித்தல், பரிமாற்றம், உத்தரவாதம் மற்றும் பொறுப்பு, டெலிவரி கட்டண முறைகள் உள்ளிட்ட தயாரிப்பு தொடர்பான அனைத்து முக்கிய தகவல்களையும் தங்கள் இணையதளத்தில் கொடுக்க வேண்டும்.
ஓ, அப்படியா? இப்பவே தீர்வு கிடைச்ச மாதிரி இருக்குப்பா. ரொம்ப நன்றி.